அனைவருக்கும் வணக்கம். இன்று நமது அழைப்பினை ஏற்று இங்கு சங்கத்தமிழ் இலக்கிய பகுதியிலிருந்து நமக்கு திருக்குறள் ஒப்பித்தல் போட்டி நடத்தி கொடுக்க வந்திருக்கும் அனைத்து ஜட்ஜு அவர்களையும் அவர்கள் நடுவர் அவர்களுக்கும், அவர்கள் நிறைய வேலை இருந்தாலும் அதுக்கு நடுவில் நம்ம ஸ்கூலுக்கு வந்ததுக்கு முதல்ல அவங்கள பள்ளியின் சார்பாகவும் மாணவர்களின் சார்பாகவும் வருக வருக என வரவேற்கிறேன்.
பூங்கா. நடுவர்.
So hope you are all prepared well. நீங்கள் நல்லா திருக்குறள் படிச்சிருக்கீங்களா எல்லாரும்? Good, all the very best, right? Do it well, right?
All the best children. நல்லா பண்ணணும், சரியா?
அனைவருக்கும் வணக்கம். உங்கள் தாளாளர் அம்மா, உங்கள் முதல்வர் ஐயா, உங்களை எல்லாம் சந்திக்க ரொம்ப மகிழ்ச்சி. ஐயா சொன்னாங்க சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கான்னு சொல்லி, அது ஒரு பேர். உங்கள் பள்ளிக்கூடத்து பேர் என்னது? ஆ, சரஸ்வதி மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் மாதிரி எங்கள் நாங்கள்லாம் படிக்கிற பள்ளிக்கூடத்துக்கு பேர் என்னது? சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா. சரியா? நாங்கள் வந்து இலக்கியத்தெல்லாம் படிக்கிறோம். அதன் மூலமாக உங்களோட கூட கொஞ்ச நேரம் வந்து செலவிட்டு ஐயா சொன்னாங்க நிறைய வேலையை விட்டு வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. நாங்கள்லாம் உங்களை மாதிரி இருந்து படித்து முடிச்சிட்டோம். ஆனால் நீங்கள் தான் இப்போ படிச்சுட்டு இருக்கீங்க. உண்மையிலே நீங்கள் தான் நிறைய வேலையை விட்டுட்டு வந்து இங்கே உட்காந்துட்டு இருக்கீங்க. ஏன்னா எதிர்காலத்தில் நீங்கள் ஒரு பெரிய இன்ஜினியராக இருப்பீங்க, ஒரு பெரிய விஞ்ஞானியாக இருப்பீங்க. நாளைக்கு உங்களுக்கு எத்தனை பேர் வந்து ராக்கெட் விடுறவங்களா இருக்க போகிறீங்களோ, எத்தனை பேர் வந்து பெரிய பெரிய பாலத்தை எல்லாம் கட்டக்கூடியவர்களாக, அணைகளை கட்டக்கூடியவர்களாக, வள்ளுவர் மாதிரி திருக்குறளை எழுதக்கூடியவர்களாக இருக்கிறவங்க நிறைய பேருக்கு இருப்பீங்க. இப்போ தெரியாது, இப்போ நமக்கே தெரியாது. எல்லாம் உங்களுக்குள்ளே இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் உங்களுக்குள்ள ஒரு வள்ளுவர், ஒரு ஔவையார், ஒரு அப்துல் கலாம், ஒரு காமராஜர், ஒரு விஸ்வேஸ்வரையா, ஒரு சுவாமிநாதன், இது மாதிரி ஒரு ராமானுஜம், ஒரு சி ராமன் ஐயா, இப்படி இருக்காங்க. நிறைய பேர் உங்களுக்குள்ளே இருக்கிறாங்க. பாரதியார், பாரதிதாசன் எல்லாரும் இருக்கிறாங்க உங்களுக்குள்ள. அதெல்லாம் உள்ளே இருக்கிறாங்க. நீங்கள் வளர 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 அவங்களும் வருவாங்க. எனவே நாங்கள் யாரெல்லாம் மதிக்கிறோமோ, ரொம்ப பெரியவங்கன்னு போட்டுறோமோ, அவங்கெல்லாம் அவங்களுடைய சின்ன அந்த மினியேச்சர் சொல்லுவோம்ல, மினியேச்சர் உருவத்தில் உட்காந்துக்கிறீங்க. அப்போ நாங்கள் வேலையை விட்டுட்டு வந்திருக்கோமா, நீங்கள் வேலையை விட்டு வந்துக்கிறீங்களா? ஐயா சொல்கிறோம் நாங்கள் வேலையை விட்டோம். இல்லை, நீங்களாம் ரொம்ப பெரிய ஆளுங்க, நீங்கள் தான் உங்கள் வேலையெல்லாம் விட்டுட்டு வந்து இங்கே உட்காந்துக்கிறீங்க. நாங்கள் உங்ககிட்ட நீங்கள் திருக்குறள் எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கறதுக்கு வந்திருக்கிறோம். சரிங்களா? உங்களுக்கு யார் யாருக்கு எவ்வளோ திருக்குறள் தெரியுமோ அதை சொல்லலாம். அதுக்கான ஒரு போட்டி நடத்துகிறோம். தொடர்ந்து இந்த மாதிரி பல பள்ளிகள் நடத்துகிறோம். இதுவரையிலும் மூவாயிரம் பேர் திருக்குறள் மொத்தமாக படிச்சிருக்கிறாங்க பிள்ளைகள். உங்களை மாதிரி இருக்கக்கூடிய பிள்ளைகள் அறத்துப்பால் முழுவதையும் திருக்குறளையும் தெளிவுரையும் படித்து நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. இது மாதிரி நிறைய பள்ளிகளை செஞ்சுருக்கோம். இப்போ உங்கள் பள்ளிக்கூடத்துக்கு வந்திருக்கோம். உங்கள் முதலமைச்சர் முதல்வர் ஐயா கிட்டேயோ தாளாளர் அம்மா கிட்டேயோ சொல்லியிருக்கோம். இல்லை முதலமைச்சர் முதலமைச்சர் கூட ஆயிடுவார், சொல்ல முடியாது. யாரோ முதலமைச்சர் ஆகலாம். பா நீங்கள் தான் வந்து இதுவாக வரும்போது அப்புறம் அவர் முதலமைச்சர் ஆகக்கூடாது, ஆகலாம், தப்பு ஒன்றும் கிடையாது. என்ன அதனால் சிரிக்க வேண்டியது அதுக்கு. ஒரு வேளை நான் சொல்கிறது நடந்தாலும் நடந்துடலாம். என்ன அதை வந்து பல பள்ளிகள் நடத்தியிருக்கோம், உங்கள் பள்ளியில் சொல்லியிருக்கோம்.
எலெக்ஷன் எப்போ? எலெக்ஷன் எப்போ? நாமினேஷன்
அந்த போட்டி நடக்கும், நடக்கிற போது நீங்கள் கலந்துக்கிட்டு உலக சாதனை சான்றிதழ்லாம் உங்களுக்கு கொடுக்க சொல்லியிருக்கோம். ஸோ தொடக்கமாக இன்றைக்கி உங்களுக்கு தெரிஞ்ச திருக்குறளை நீங்கள் சொல்ல போகிறீங்க, நாங்கள் கேட்க போகிறோம், அதுக்காக வந்துக்கிறோம். We are all friends. High five high பண்ணுங்க. ஆ ரைட். இப்போ எங்க அந்த மாதிரி நீங்கள் போடுங்க. அந்த மாதிரி
சார் போடுங்க.
புகைப்படம் எடுக்கணும். அந்த அந்த ஒரு புத்தக இது ஒன்று கொடுங்க. சரிங்க, போடுங்க ஐயா, நீங்கள் கொடுங்க ஐயா. தாய் தமிழ் பள்ளியில் பக்கத்தில் ஒரு ஸ்கூல் இருக்குது, அந்த பள்ளியினுடைய தாளாளர் சிவா காளிதாசன் ஐயா பேர். புகைப்படம் எடுத்துட்டீங்களாம்மா? அம்மாவுக்கு ஒன்று போடுங்க.
நீங்கள்
ஏன் சார் இதெல்லாம்?
போடுங்க போடுங்க. உங்கள் பேர் சொல்லுங்கள். உங்கள் பேர் தெரியும் உங்களுக்கு, தெரியும், எங்களுக்கு தெரியும். சாரதா அம்மாவுக்கு சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா சார்பில் இந்த சிறப்பான அணிவிப்பது மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். அந்த புத்தகம் கொடுங்க. இது ஒரு சின்ன பரிசாக நூல் பரிசு கொடுக்குறேன். இப்போ இங்கே வந்திருக்கவங்கெல்லாம் நான் அறிமுகப்படுத்துகிறேன். ஐயா சிவகாளிதாஸ் தாய் தமிழ் பள்ளின்னு ஒரு பள்ளிக்கூடம் நடத்திக்கிட்டு இருக்காரு. இங்கே அருகாமையில் தான், பக்கத்தில் தான், வெங்கடாபுரத்தில். உங்களெல்லாம் திருக்குறள் நீங்கள்லாம் ஒப்பிக்கிறீங்கன்னு சொன்ன உடனே ரொம்ப மகிழ்ச்சியாக நானும் வந்து கலந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. நீங்கள்லாம் திருக்குறள் சொல்ல கேட்க இருக்கிறாங்க. ஆனால் உங்களுக்கு இல்லை, வேறு பெரிய பசங்களை பார்க்க போகிறாங்க அவங்க. உங்களுக்கெல்லாம் வந்து நான் தான் நாம் பேசிக்கிறோம்னா நானே வந்து இந்த வந்தார். அந்த இது ஒன்று கொடுங்கம்மா. நூல் கொடுங்க.
அடுத்தது திரு சந்திரசேகரன் ஐயா, இரா சந்திரசேகரன். அவர் மகேந்திரா நிறுவனத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்றவர். பெரிய ஒரு என்ன சொல்கிறது, மேனேஜராக இருந்து ஓய்வு பெற்றவர். மேனேஜராக இருந்து ஓய்வு பெற்றவர். மகேந்திரா நிறுவனத்தை இதுவரையிலும் ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் தான் பிரிவு உபசாரம் கொடுத்து நடத்திருக்காங்க. அதில் இவருக்கு நடத்தியிருக்காங்க. அந்த அளவுக்கு சிறப்பாக பணியாற்றுவார். ஐயா நூறு நூறு கொடுங்க நூறு நீங்கள் கொடுங்க. எடுத்துங்கம்மா, புகைப்படம் எடுத்துங்கம்மா. சிவகாமி அம்மா என்ன பண்ணுறீங்க?
இந்தா அவங்க ரேவதி மிஸ் எடுக்கிறாங்க. இது வீடியோ.
Video video.
அப்படியா? நீங்கள் புகைப்படம் எடுக்க மாட்டீங்களா? அவங்க புகைப்படம் எடுக்கலாம்ல, அவங்க வீடியோ எடுக்க விட்டுட்டா என்ன பண்ணுறது?
அப்படியே போட்டோவை எடுக்கிறாங்க சார்.
அவங்க எடுக்கிறாங்க, போட்டோ எடுக்கிறாங்க, அனுப்புவாங்க.
கவிப்பேரிகை இரா ஆனந்த்.
இப்படி வந்து போட்டோ
அடிக்கடி நீங்கள் ஒரு விளம்பரம் பார்த்துருப்பீங்க, வீடுகள் கூரைகள் ஒழுகுகிறதா, தரையிலிருந்து தண்ணீர் வருகிறதா, அந்த நிறுவனத்துக்கு தான் நடத்துகிறார். நடத்துறாரு. கொடுங்க, நீங்கள் கொடுங்க கொடுங்க கொடுங்க. அவங்க இவர் கவிஞர் நா இளங்கோவன். உங்களெல்லாம் பார்க்கணுன்றதுக்காக கள்ளக்குறிச்சின்னு வந்திருக்காங்க. இவர் வந்து வேளாண்மை துறையில் பணியாற்றி ஓய்வு பெற்றவர்.
அனைவருக்கும் நன்றி, நன்றி
இந்தாங்க கொடுங்க.
ஐயா, நன்றி.
அவங்கள கூப்பிடலாமா ஐயா?
ஆ ஆமாம், கூப்பிடுங்க.
அம்மா வாங்க, பானுமதி அம்மா வாங்க.
எல்லாருக்கும் வரிசையாக கொடுங்க.
சாருக்கு போட்டோ
போடலாம், அப்புறம் போடலாம்.
ஒரு
மொத்தமாக போடுமா? இல்லை இல்லைம்மா போடலாம் சார், எனக்கு போடலாம் சார், அவர் பண்ணலாம் சார், எனக்கு போடலாம் சார்.
சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் ஒருங்கிணைப்பாளர்
சங்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் இவர் தான்.
சங்கத்தமிழ் ஒருங்கிணைப்பாளர்
நீலகண்ட தமிழன் அவர்கள்.
நிறைய பேரை ஏணியா இருந்து ஏத்தி விட்டுருக்காரு.
எங்கள் எங்கள் உள்ளங்களை கொள்ளை கொண்டவர் அவர் தான்.
ஆமா
அனைவர் உள்ளங்களையும் கொள்ளை கொண்டவர்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
உங்கள் உள்ளங்களையும் கொள்ளை கொண்டவர்
ஆமா
குழந்தைகளால் தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படுபவர்.
ஆமா.
தமிழ் தாத்தா.
வாங்க வாங்க,
உங்களுக்கு இப்ப உங்களுக்கு ஜாலி, அவர் வந்து நடுவரா வந்தா.
அதை வாங்குங்க, அதை வாங்குங்க. தாத்தா கொடுங்க, தாத்தா கொடுங்க. எடுங்கம்மா. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
See how sweet, no?
நீங்கள் வாங்க, நீங்கள் வாங்க. இல்லை நீங்கள் வாங்க, ரெண்டு பேரும் நீங்கள் வாங்க, வாங்க. கொடுங்க, எனக்கு கொடுங்க, தாத்தா கொடுங்க. அங்கே பார்த்து எடுங்க.
Clap, clap.
ஏன்னா ஐயா முதலமைச்சராக தான் இருப்பார்.
So sweet, they are all very enthusiastic.
இவங்கெல்லாம் யாரு கேட்டால் என்ன சொன்ன மாதிரி சரோஜினி நாயுடாவோ அன்னை தெரசாவோ சொல்லிட்டு போகிறவங்க.
ஆமா ஆமா,
அவங்ககிட்ட வந்து ரொம்ப மகிழ்ச்சி. அடுத்ததுமா வாங்கம்மா பானுமதி
போங்கம்மா. ம். ஆ.
இந்தாங்கம்மா.
என் பேரு பானுமதி.
அப்புறம் பானுமதி,
அவங்க தாத்தா மாதிரி நான் பாட்டின்னு சொல்லுங்க, அப்ப நல்லா இருக்கும்.
ஆ ஓய்வு பெற்ற ஆசிரியர். ஆனால் இன்னமும் படிச்சுக்கிட்டே இருக்காங்க, நிறைய எம்ஏ படிச்சுக்கிட்டே இருக்காங்க தொடர்ந்து. வாங்கம்மா வாங்க, புவனேஸ்வரி வாங்க. எந்த ஸ்கூலுங்க? திருமதி லலிதா புவனேஸ்வரி வேலம்மாள் பள்ளியில் ஆசிரியராக இருக்காங்க. அந்த புக்கு என்ன கொடுங்கம்மா. வாங்கம்மா, உங்க பேர் சொல்லுங்க. திருமதி விமலா, அவங்க வந்து இல்லத்தரசி தான். உங்க வீட்டில் அம்மா இருக்காங்கல்ல, அந்த மாதிரி அம்மா. ஆனால் வந்து திருக்குறள் ரொம்ப ஆர்வம் உள்ளவங்க. அந்த புக் கொடுங்கம்மா. வச்சுக்கிறீங்களா? புகைப்படம் கொஞ்சம் கிட்ட வந்து இல்லைங்க, அப்படியே தண்ணி நிற்கிறீங்க, அப்படியே அந்த சைடு நில்லுங்க. வாங்கம்மா. திருமதி இரா கிரிஜா சூப்பராக பாடுவாங்க. ஆமாம், உங்களை மாதிரி பிள்ளைகள்லாம் பாட்டு பாடி கொடுத்தாக்கா அந்த பாடலை வந்து தமிழருவி வானொலின்னு சொல்லி ஜெர்மனில் ஒரு வானொலி வர வைக்கிறாங்க. பயன்படுத்திங்க இதை. ஆசிரியர்கள் எல்லாருமே பயன்படுத்திக்கங்க. நான் என்னோட எண் தரேன்.
வன்மை சேர் தமிழ்நாடெங்கள் நாடு, வாழ்த்துவம் அன்போடு.
சரி, சிறப்பு. அதெல்லாம் ஆட்சிக்கு ஒரு கை தட்டு கொடுங்க. அடுத்தப்பறம் நம்ம சிவகாமி சண்முக சுந்தரம். இவங்களுக்கு தெரியுமா? யாராருக்கு தெரியும்? இவங்களா பார்த்துருக்கீங்களா? அந்த பாப்பாவுக்கு தெரிஞ்சிருக்கு. அப்புறம் வேற யாருக்கு தெரியும்?
இவங்க பசங்க இங்கே தான் படிக்கிறீங்கல்ல, இவங்களுடைய பிள்ளைகள் சுபஸ்ரீ, தனுஸ்ரீ ரெண்டு பேரும் இதே பள்ளியில் உங்களோட பள்ளியில் தான் படிக்கிறாங்க.
ஆமா.
ஆனால் அவங்க எட்டாம் வகுப்பு பத்தாம் வகுப்பு படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த இந்த நிகழ்ச்சி நடத்துறதுக்கு மிக முக்கியமான காரணமாக இருந்து உங்கள் பள்ளி தாளாளர்கிட்டையும் முதல்வர்கிட்டையும் பேசி ஏற்பாடு செய்தவங்க அம்மா தான். வாங்க, ஒருத்தர் வாங்க, நீங்கள் வந்து கொடுங்க, அத்தைக்கு கொடுங்க, வாங்க, ம் கொடுங்க.